கனவும் நீங்களும் பிரியாதிருங்கள். மனசுல உதிக்கிற ஆசைகளுடன் அதோடவே ஓடாதீங்க. ஒரே நேரத்துல இரண்டு முயல்களை துரத்தி பிடிக்க முடியாது, தோல்விதான் கிடைக்கும். நிரந்தரமான வேலைக்கும் நல்ல வசதியான விசாலமான ஒரு வீட்டுக்கும் முயற்சி செய்து கொண்டிருக்கும் எனது பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய துலாம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரரே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் பேர் ஆதரவை தந்தருளுமாறு. ஒரு வீட்டை வாங்குவதற்கும் அல்லது விற்பதற்கும் தெற்கு திசையிலும் கிழக்கு திசையிலும் போய் பார்த்துட்டு வாஸ்து சரியில்லை, விலை கட்டுப்படி ஆகல, பட்டா பத்திரம் வாரிசு பிரச்சனை பல சிக்கல் இருக்கு அப்படின்னு சரி அதுதான் வேணாம், அம்மா வழி அம்மா வழி சொந்த பந்தம் கொடுத்த ஒரு நிலம் இருக்கு, ஒரு வீடு இருக்கு, அதையாவது வந்து கட்டலாம், எல்லாம் இடிச்சு நவுத்திட்டு புதுசா கட்டலாம் அப்படின்னு முயற்சி எடுத்தா பணம் வேணுமே, சரி லோனுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு போய் லோனுக்கு கேட்டா கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா கமிஷன் கேட்கறாங்க. சரி இப்ப வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம் அதுக்கப்புறம் கட்டிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். வேலை தொழில் உத்தியோகம் நாலு நாள் நல்லா இருக்கு, நாலு நாள் சிக்கலாகவும் பிரச்சனையாகவுமே இருக்கு. இந்த தொல்லையே எனக்கு வேணாம், நிரந்தரமா நிம்மதியா ஒரு வேலை ஒரு தொழிலை நான் தேடிக்கணும், அமைச்சிக்கணும். அதுக்கு என்ன நான் பண்றதுன்னு புரியல. குடும்பத்துல அம்மா அம்மாவும் சரி அப்பனும் சரி மாத்தி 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 எனக்கே ஆஸ்பத்திரி செலவை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என் கடமையை நான் செய்யறேன், மனப்பூர்வமா அன்பா செய்யறேன். ஆனாலும் பணம் பெரிய சிக்கலா. என் வீட்டுல என் இல்வாழ்க்கை துணை கண்டும் காணாம அது பாட்டு போயிட்டே இருக்குது. நானே எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. சரியா வேலைக்கும் போக முடியல, தொழிலையும் கவனத்தை செலுத்த முடியல. இதனால தொழில நஷ்டம் பிரச்சனை வருது, வேலையில பிரச்சனை வருது. சிறப்பு சங்கடங்களோட மன உளைச்சலோட தன் கடமையை சரியா செய்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, நீங்க வாடகை வீட்டுல இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில போங்க. கிழக்கோ அல்லது வடக்கோ பார்த்த வீடு, பழைய ஓட்டு வீடு, நல்ல பெரிய வீடு, பழைய வீடாக தான் இருக்கும், கிடைக்கும். அந்த வீட்டுக்கு போனதுன்னு நல்லா ராசியா இருக்கும். நீங்களே ஒரு புதுசா சொந்தமா ஒரு வீடு வாங்கலாம். அந்த அளவுக்கு வளர்ச்சி. சொந்தமா வீடு வச்சிருக்கிறவங்க அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு கட்டுமான வேலை செய்யணும். பழைய வீடு அம்மா வழியில கண்டிப்பா வீடு கொடுத்துருப்பாங்க. பூர்வீக சொத்து ஒரு நிலமோ வீடோ பழசு இருந்துட்டு இருக்கும். அதுல நீங்க இருக்க மாட்டீங்க, நீங்க வெளியில இருந்து வருவீங்க, சும்மா கிடக்கும்.
அதாவது சிக்கல பிரச்சனை இருந்தா பாகப்பிரிவினை இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த ரெண்டரை வருஷத்துல சரி பண்ணி அதெல்லாம் நோ தரமட்டம் வரைக்கும் இடிச்சு தள்ளிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடி வரைக்கும் கீழே நோண்டி கீழே பூமி புது மண்ணுல இருந்து புதுசா கட்ட ஆரம்பிங்க. லோன் போடுங்க. குறைஞ்சபட்சம் பொருளாதார வசதி உள்ளவங்க எண்பது லட்சத்துலயும், நடுத்தர மக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து அதுல பாதி நாற்பது லட்சம் வரைக்கும், ஏழை மக்கள் வந்து பதிமூணு லட்சம் சாரி பதினேழாவது பதினேழு லட்சம் இல்லைன்னா எட்டு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி ஒரு புதுசா ஒரு வீட்டை கட்டிக்கணும். அப்படி ஒரு புதுசா கட்டுமான வேலை செஞ்சாதான் இந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல சனீஸ்வரன் உட்காந்துட்டு இருக்குது இல்லையா ரெண்டரை வருஷத்துக்கு, அது வேலைய வேலையிலையும் தொழிலையும் சிக்கல் பண்ணாம விட்டுரும். சரி, வீடு கட்டுறீங்களே முழுசா சீக்கிரம் நடந்து முடிஞ்சிருமானா முடியவே முடியாது. எட்டு தடவை நின்று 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 பற்றாக்குறையா, பண பற்றாக்குறையா, ஆள் பற்றாக்குறையா நடந்துட்டு தான் இருக்கும். அது நல்லதுதான். அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வரன் ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்கு. என்ன சொல்லுவாங்க பத்தொன்பதுவா, சனி ஆறுல போய் உட்காந்துக்கிட்டு எல்லா தொட்டதெல்லாம் வெற்றி, நினைச்சதெல்லாம் வெற்றி, ஜெயிப்ப, எதிரி அழிஞ்சு போவான், உண்மைதான், இல்லைன்னா மறுக்கல. ஆனா அதுக்கு எதிரா நோயை கொடுக்கும், கடனை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும், வம்பு வழக்கை கொடுக்கும், நிம்மதியை கெடுத்து போடும். சரியா? எல்லாமே ஒரு வினை, அதுக்கு ஒரு நேர் எதிர்வினை நடந்துதானே தீரும். எதிரி அழியறான் அப்படின்னா அப்ப அந்த இடத்துல வேற ஒண்ணு வந்து நிக்கணும்ல, அதுதான் நோய். சரியா? ஆறாயிரங்கிறது நோய். எதிரியும் சரி நோயும் சரி. எதிரி அடைஞ்சா நோய் வரும், நோய் அடைஞ்சா எதிரி வருவான். அப்ப நாம் என்ன பண்ணணும்? அரி விதியை மதியால் வெல்லணும். அதுக்குதான் பழைய வீடு பழைய நிலம் இருந்துச்சுன்னா வித்துட்டு புதுசா வாங்கணும் அல்லது இடிச்சுட்டு கட்டிக்கணும். இது பரிகாரம். வீடு வாசல் இல்லாம வாடகை வீட்டுல இருந்துட்டு இருக்கிற சகோதர சகோதரிகள், ஏழ்மையில இருக்கிற சகோதர சகோதரிகள் ஒரு பழைய ஓட்டு வீடு, சரியா, பழைய ஓட்டு வீட்டுக்கு போயிடணும். அது வடக்கோ கிழக்கோ பார்த்த வாசப்படியா இருக்கணும், அல்லது தெற்கு மேற்கு இருந்தாலும் தவறு இல்லை. திசை திசையோ வாசப்படியோ சம்மந்தப்பட்டுருணும், அவ்வளவுதான், வடக்கு கிழக்கு. அந்த மாதிரி நீங்க போயிட்டீங்க அப்படின்னா இந்த ஆறுல இருக்கிற சனீஸ்வரன் நோய் நொடியை கொடுக்காது, ஆரோக்கியத்தை கொடுத்துரும். அந்த வீட்டோட, அந்த ஓட்டு வீட்டோட பழைய வீட்டோட சனீஸ்வரன் நின்று விடும், பரிகாரம் ஆயிடும். இதுதான் இயல்பு, இதுதான் இயற்கையான இயல்பான பரிகாரம், வாழ்க்கை முறை பரிகாரம். சரியா? இயற்கையோட இயற்கையா வாழ்ந்தீங்கன்னா நோய் கிடையாது, நீண்ட ஆயுள் இருக்கும், எல்லாம் உரிய நேரத்துல சரியா நடந்துகிட்டு போகும். பசங்க, வாரிசுங்க, குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரம் மூணு நாலாம் பாதம் துலா ராசியில பிறந்த உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி இருபதா இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த ரெண்டு நாள் தான் நல்ல நாளா இந்த வாரத்துல வந்திருக்கு. புதுசா வேலை தேடணுமா, தொழில் தேடணுமா, முக்கிய ஆளை பார்க்கணுமா, வீட்டை விற்கணுமா, வாங்கணுமா, கட்டணுமா, அதை பத்தி பேசணுமா, இந்த ரெண்டு நாள்ல பேசுங்க, வெற்றி அடைஞ்சிருங்க. பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி இந்த நாலு நாளுமே நாள் சரியில்லை. இந்த நாள்ல தான் எல்லா பிரச்சனையும் வரும். சண்டை வரும், தகராறு வரும், முன்னெச்சரிக்கையா இருந்தது. சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில நீங்க பிறந்திருந்தா பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி மூணு நாள் இந்த வாரம் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
எல்லா நல்ல காரியமும் செஞ்சு முடியுங்க. நோய் குணமாயிடும். இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி இந்த நாலு நாள் சரியில்லை. இந்த நாள்ல தான் நோய் வரும், பிரச்சனை வரும், கடன் வரும், எல்லாம் வரும். முன்னெச்சரிக்கையா இருந்தது. விசாக நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணாம் பாதத்துல துலா ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி இந்த நாலு நாள் நல்ல நாளா வந்திருக்கு. எல்லா நல்லதும் செய்யுங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி இந்த மூணு நாளும் சரியில்லை. தோல்வி, நஷ்டம் வரும். முன்னெச்சரிக்கையா இருந்துங்க. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரர்களுக்கு இந்த வாரம் வீடு, தொழில், உத்தியோகம், வேலை, இடமாற்றம், புதிய வாய்ப்புகள், நிரந்தரமாக வருமானம் வரு வருவதற்குண்டான முயற்சிகள், ஆலோசனைகள் நடக்கும் வாரமாக வந்துள்ளது. நீங்கள் நினைக்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற்று மேன்மேலும் வளர என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.